சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த மொழியாய் திகழும் என் தாய் தமிழை வணங்கி இங்கு கூடியிருக்கும் அத்தனை பேருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் இப்போ மதிப்புரை செய்ய போகிற புத்தகத்தோட பேர் பொது அறிவு இந்திய வரலாறு. இந்த புத்தகத்தோட தலைப்பை பார்த்த உடனே இந்திய வரலாறு, இதை நாங்கள் சமூக அறிவியல் புத்தகத்தில் எப்படியோ படிச்சிட்டோம் அப்படின்பீங்க. ஆனால் இந்த புத்தகத்தில் இந்திய வரலாறை பற்றி தெளிவாக போட்டிருக்காங்க. பொதுவாக இந்திய வரலாறுல என்னென்னலாம் நடந்துச்சு, பண்டைய அரசர்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எப்படிலாம் ஆட்சி செஞ்சாங்க, எப்படி ஆங்கிலேயர்கள்லாம் நம்ம நாட்டுக்குள்ள வந்தாங்க, சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம நாடு எப்படி முன்னேறியது அப்படின்றத தெளிவா நல்லா அற்புதமா ஆர்வத்தோடு இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து மற்ற புத்தகங்கள் மாதிரி வரலாறு அப்படின்னா பெரிய பத்தி மாதிரி இருக்காது. இந்த புத்தகத்துல தலைப்பை கொடுத்து அடுத்து குறிப்பா வரிசையா நல்லா அழகாக எழுதியிருப்பாங்க. அடுத்து இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சக்தி பப்ளிஷிங் ஹவுஸ் அப்படின்ற ஒரு நாளிதழ் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தோட விலை 60 ரூபா. இந்த புத்தகத்துல மொத்தம் 102 பக்கம் இருக்கு. இந்த புத்தகத்தை வாங்கினா எனக்கு என்ன பயன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சோம்னா குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, அடுத்து VAO, இந்த மாதிரி நிறைய போட்டித் தேர்வுகளுக்கு இந்த புத்தகம் பயனுள்ளதா இருக்கும். இந்த புத்தகத்துல நிறைய வரலாறு குறிப்புகள், தகவல்கள் இருக்கு. அதுல எனக்கு படிக்கும் போது எனக்கு பிடிச்சதுன்னா அலெக்சாண்டர் படையெடுப்பு. அலெக்சாண்டரை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அலெக்சாண்டர் பிறக்கும் போது அவரோட தந்தை வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கீங்க அப்படின்னு மக்கள்லாம் அவர்கிட்ட கேட்கும் போது, அரிஸ்டாட்டில் அப்படின்ற அவரோட ஆசிரியர், அவர் பிறக்கிற காலத்துல என்னோட மகன் அலெக்சாண்டர் பிறந்துட்டான், அதனால நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ட்டு அவரோட தந்தை வந்து சொல்றாரு. அதுக்கடுத்து அலெக்சாண்டருக்கு 5 வயசு ஆகுது. அவர் வந்து அவரோட தந்தை வந்து அரிஸ்டாட்டில படிக்கிறதுக்கு, கல்வி கற்கிறதுக்காக கொண்டு போறாரு. அடுத்து அலெக்சாண்டருக்கு ஒரு 16 வயசுல எல்லாத்தையும் நல்ல கல்வியெல்லாம் கற்று நல்லா ஒரு வீரமா வர்றாரு. எல்லாத்தையும் கற்று முடிச்சுட்டு அதுக்கடுத்து அடுத்த 4 வருஷத்துல அலெக்சாண்டரு 20 வயசுல, அலெக்சாண்டரோட 20 வயசுல அவர் அரசு அரியணையை ஏறிட்டாரு. அதுக்கடுத்து அவங்க அப்பாவுக்கு ஒரு கனவு இருந்துச்சு, இந்த மொத்த உலகத்தையும் ஒன்றிணைத்து அதுல கிரேக்க ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்றது அவங்க அப்பாவோட ஆசை. அந்த கனவை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்ட்டு அலெக்சாண்டர் என்ன பண்ணாரு, 10 ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியா ஒரு படையெடுப்பு நடத்தணும்ட்டு அவங்க மக்கள்கிட்டையும் அவரோட தந்தைட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கு முதல் நாடான அவரோட பக்கத்து நாடு பாரசீக நாட்டோட படையெடுத்து போறாங்க. அந்த நாட்டை வெற்றி பெற்று ஒவ்வொரு நாடா அப்படியே வெற்றி பெற்று போய்கிட்டே இருக்காங்க. அவரோட அலெக்சாண்டருக்கு பேரு உலகம் முழுக்க பரவுது. அப்ப அவர் என்ன அலெக்சாண்டரோட அப்ப அவர் வந்து அலெக்சாண்டர்னு கூப்பிடாம மகா அலெக்சாண்டர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன் அவர் அப்படி கூப்பிட்டாங்கன்னா, அவர் போற எல்லா இடத்துலயுமே அவருக்கு வெற்றி மட்டும்தான் வந்துச்சு, அவருக்கு தோல்வின்ற ஒண்ணு வந்ததே கிடையாது. அவர் தோல்வியே பார்த்ததும் கிடையாது. அதுக்கடுத்து அவர் அட்லாண்டிக் கடல்ல இருந்து சிந்து ஆறு வரைக்கும் அவர் அவ்வளவு பெரிய நிலப்பரப்பையும் தன்னோட ஆட்சிக்குள்ள கொண்டு வந்தார். சுருக்கமா சொல்லணும்னா எகிப்துல இருந்து வடமேற்கு இந்தியா வரைக்கும் மொத்த ஆட்சியும் தன் கையில கொண்டு வந்தார். அதுக்கடுத்து பொது ஆண்டுக்கு முன் 323 இப்போ இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வர்றாரு. அப்ப பஞ்சாப் பகுதியை வந்து தாக்குறாரு. அப்பயே அந்த போர்லயே அவர் வெற்றி பெற்றுறாரு. வெற்றி பெற்று அடுத்து தன்னோட வீரர்களை பார்க்கும்போது பல பேர் இறந்துட்டாங்க. வீரர்களை பார்க்கும்போது சோர்வாகவும் மன வருத்தத்தோட குடும்பத்தை பார்க்காத அந்த ஏக்கத்துல எல்லாரும் இருந்ததுனால அவர் அலெக்சாண்டர் என்ன சொல்லிட்டாரு, சரி நம்ம நாட்டுக்கே நம்ம திரும்பிடுவோம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நாட்டுக்கு திரும்புறாரு. அவர் போன முதல் வேலை செஞ்சது எப்படின்னா, அவர் 30 வயசுலயே பாதி உலகத்தை கைக்குள்ள கொண்டு வந்துட்டார். அவர் போன முதல் அவர் நாட்டுக்கு போன உடனே அவர் கைப்பற்ற பெரிய பெரு நகரங்கள்ல 20 பெருநகரங்களுக்கு அவரோட பேரை வைக்கிறார். அதுல குறிப்பா எகிப்துல இருக்கிற அலெக்சாந்திரியா அப்படின்ற ஒரு நகரம் இன்னைய வரைக்கும் இருந்துருக்கு. அடுத்து அவரோட அலெக்சாண்டர் வந்து 32 வயசுல இறந்து போறாரு. ஆனா அவர் தந்தை சொன்ன கனவை அவர் நிறைவேற்றிருக்காரு. என்னன்னா, இந்த உலகத்தை நான் கைக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொன்ன அந்த கனவை அவர் அலெக்சாண்டர் என்ன செஞ்சிருக்காரு, பாதி உலகத்தை அவர் கைக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, கனவு கண்டா அதை நோக்கி நாள்தோறும் முன்னேறி கொண்டே இருக்கணும். அப்பனாதான் உறுதியாக நம்ம வெற்றி அடைய முடியும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.